இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கரண்டி குழம்பு ஊற்றினா கூட ஒரு தட்டு சோறு காலி ஆகிடும். அப்படி ஒரு வத்த குழம்பு நல்லா ருசியாக நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத அப்படியே நோட் பண்ணி வச்சுக்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க, கடாயை வச்சுக்கலாம். வத்த குழம்புக்கு ஒரு பொடி அரைக்கணும். முதல் அந்த பொடியை அரைச்சிட்டு வந்துடுவோம். இதுக்கு ஜஸ்ட் ஒரு ஆறு இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதுங்க. தனியா, மிளகா, மிளகு, சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு வெள்ளை கலரில் இருக்கும்ல அது. முதல் இந்த உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இந்த ஸ்டேஜில் சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே நாலுமே ஒரே ஈவனாக தான் எடுத்துருக்கேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நிதானமான தீயிலே வறுத்துருங்க. நல்லா கம கமன்னு வாசனை வரட்டும். இந்த ஸ்டேஜில் அதே போல் மல்லி நாலு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இதையும் போட்டு ஒரு வறு வரட்டும். வெந்தயம் தனியாவோடு சேர்ந்து வாசம் இப்போயே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மிளகாய் நான் எண்ணி போடுறேன். வறுத்தா நமக்கு அப்படியே நெடி ஏறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துங்க. ஆஃப் பண்ணிடலாங்க அடுப்பு. லேசாக ஆறட்டும். மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். கண்டிப்பாக சூடு ஆறணுங்க. சூடு ஆறலைன்னா பொடி ஆகாது. ஒரு நாலு சிட்டிகை மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடலாம். மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. கடாய் சூடாக இருக்குது. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நியாயமாக வத்த குழம்புக்கு நல்லா ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடணும். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் போடுறேன். ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். கடுகு போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு இருபது பல்லு பூண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு கொத்து கருவேப்பிலை அதை இப்போ சேர்த்துட்றேன். நல்லா ஒரு கப்பு சின்ன வெங்காயம். இந்த எண்ணெயில் நல்லா முங்கி இந்த சின்ன வெங்காயம் வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கிடுறேன். இந்த மாதிரி வதங்கினா தான் நீங்கள் என்ன பண்ணணும், தக்காளியை சேர்க்கணும். தக்காளியை நல்லா குழைய வதங்கணுங்க. அஞ்சு விரல் அடங்குற மாதிரி உப்பு போடுற பாருங்க. தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும்.
ஆ, இது எத்தனை நாள் யூஸ் பண்ணலாம் அப்போ?
தாராளமாக பத்து நாள் யூஸ் பண்ணலாம். பழசு ஆக ஆக டேஸ்ட்டு தேன் மாதிரி இனிக்கும். இந்த எண்ணெயில் கொஞ்சம் கலர் வரணுங்கிறதுக்காக அரைச்ச பொடியில் ஒரு ஸ்பூனை மட்டும் நான் இப்போ சேர்க்குறேன். மீதி எல்லாத்தையும் நம்ம குழம்பு இறக்கும் போது சேர்க்கலாம். இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு டம்ளர் புளி தண்ணி எடுத்துருக்கோமா, இதே போல் பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் சாதா தண்ணி இதில் ஊற்றுங்க. இப்போ இந்த மூணு டம்ளர் தண்ணியும் கிட்டத்தட்ட சுண்டிடணுங்க. அது வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ மூடி போட்டுடலாம். கொதி வந்த பின்னாடி ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நல்லா கொதிக்குது, திறந்தே வச்சிடலாங்க. இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு சுண்டின பின்னாடி தூள் போடுங்க, திக்காயிடும். இந்த வத்த குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது சுண்டக்காய் வத்தலுங்க. சும்மா ஒரு கைப்பிடி போட்டால் போதும். டைரெக்டாக போடக்கூடாது, எண்ணெயில் வறுத்துட்டு போடலாம். பொரிஞ்சிருக்கு, வத்தலை சேர்த்துறேன். இதில் ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிறது வெல்லம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா சுட சுட சோறு நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆச்சு பாருங்க. அப்படியே சின்ன வெங்காயத்தோடு எடுத்து சூடாக இருக்குது. நல்லா புளிப்பாக கார சாரமாக அட்டகாசமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.